காலை வணக்கங்கள். இன்று நம்ம சமுதாயத்தில் ரொம்ப அதிகமாக ஒரு பேச்சு அடிபட்டுட்ருக்கோம். யாரை பார்த்தாலும் நம்ம அடுத்தவரை பற்றி நல்லா இருக்கிறான்னு கேட்கறத விட சுகர் இல்லாமல் இருக்கிறான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சமுதாய நிலைமை மாறிப்போச்சு. வீட்டுக்கு மூணு பேர் சக்கரை நோயாளிகள். இது வந்து இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஒரு காலத்தின் கட்டாயமாகி போச்சு. அப்போ அந்த வகையில் இந்த யூகி முனி அப்படிங்கிறவர் வந்து இந்த நோய் எதனால் உற்பத்தி ஆகும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார். அதாவது ஆறு குளங்களில் மலஜலம் கழித்தால், அடுத்தால அதிஸ்திரி போகம், மூணாவது சிறுவர் சிறுமிகளுக்கு நான் கொடுக்காம மறைவாக உட்காந்து சாப்பிடுறது, அடுத்தால நீர் போகும் வழிகளை அடைத்தல். அதாவது இது சிறுநீர் போக வழியை அடைச்சாலும் சரி, அதாவது வாய்க்காலில் போகக்கூடிய தண்ணியை அடைச்சி என்ன ஒருத்தருக்கு நான் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, இதுவும் நம்ம பாதிப்பை உண்டாக்கும். அதே மாதிரி ஆலயத்தின் அருகில் போய் சிறுநீர் கழிக்கிறது. அடுத்தால வேதத்தை இகழ்ந்தோர், அதான் நம்ம வேத சாஸ்திரங்களை நாம் கண்டிப்பாக நம்பணும், அதை இகழக்கூடாதுங்கிறது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை இகழ்ந்த பேருக்கும். அடுத்தால பால், நெய், இறைச்சி, மீன் அதிகமாக சாப்பிடக்கூடியவர்களுக்கும், பால் சம்பந்தமான பொருட்களில் நெ மோர் மட்டும் நிறைய குடிக்கலாம். வறுத்த பதார்த்தங்கள், அதே மாதிரி இனிப்புள்ள நிறைய பண்டங்கள். அடுத்தால மாவு பொருள் அதிகமாட்டு சாப்பிடுறது. அடுத்தால முக்கியமாட்டு இன்றைக்கி ஒரு பெரிய மோசமான பழக்கம் நம்மகிட்ட, வயிற்றுல இடமே இருக்காது, வயிறு மந்தமாக இருக்கும், அந்த நேரத்தில் சாப்பிடுறது. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கா, வயிறு மந்தமாக இருக்கக்கூடிய இடத்துல நேரத்தில் சாப்பிட்ட சாப்பிடதும். அடுத்தால வேகாத உணவுகளை சாப்பிடதும். அடுத்தால நித்திரை தவிர்த்தல், நாம் வந்து தூக்கத்தை தவிர்த்தோம்னாலும் வரோம். அடுத்தால மன சஞ்சலம், அதுக்கடுத்தால உடல் பருமனாகுது, ஜீரணக்குறைவு, இப்படி பல வகைகளில் நம்மளுக்கு நோயை உண்டாக்குன்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தால என்ன ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கி உள்ள பெரியோரை ஏவல் கொள்ளல், வறியோரை இகழ்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு இதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். யாரையும் மதிக்கிறதில்லை, பெரியார்கள் சொன்னாலும் அதெல்லாம் ஒரு கேவலமாக நினைக்கும், ஏன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்படி பல காரணங்களால் தான் அவ இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது உண்டாகுங்கிறது நம்ம சித்தர்கள் தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து இது அறிகுறி என்ன, தண்டு வடத்தில் வலியை உண்டாக்கும், சிறுநீர் கழிக்கக்கூடிய இடத்துல வலியை உண்டாக்கும், அடி வயிற்றுல வலியை உண்டாக்கும், கை கால் அசதியாக இருக்கும், மலக்கட்டு இதெல்லாம் வரும், உடம்புல கொழுப்பு போன்ற ஒரு தன்மை உருவாகும். இப்படியெல்லாம் நிறைய காரணங்களை நம்ம சொல்லலாம். இது வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக காட்டக்கூடிய சிம்டம். அப்போ இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், முதல் வந்து நம்ம உணவு பழக்கத்தை மாற்றியே ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்தாச்சு, இப்போ நம்ம வந்த பிறகு தான் எல்லா நோய்க்குமே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். வர்றதுக்கு முன்னால் நம்ம அதை தடுக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் நம்ம எடுக்கலை கண்டிப்பாக. அந்த வகையில் நம்ம வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னால், முதல் வந்து இப்போ யூகம்னு சொன்ன மாதிரி நம்ம பெரியோர்கள்ட்ட ஒரு தாழ்மையாக போகிறது, இப்படியெல்லாம் இந்த பழக்கத்தை நம்ம வச்சுட்டு அடுத்தால சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. இரவில் யார் ஒருத்தர் ஒரு ஆறு மணிக்கு மேலே, அதாவது சூரியன் அடைஞ்ச பிறகு சாப்பிடுமோ நிச்சய நோய் வந்து சர்க்கரை வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நேரம் தவறுன ஆகாரம் தான் நம்மளுக்கு நோயை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறது சித்தர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஒரு சின்ன ஒரு எளிமையான தீர்வு ஒன்று சொல்லேன். கடவுளை நம்பி நம்ம எந்த ஒரு மருந்தை பயன்படுத்தலாம், முழுமையாக அது நம்மளுக்கு பயன் கொடுக்கும். நம்பாதவர்களுக்கு எதுவுமே கொடுக்காது. ஒரு இஞ்சி சாறு வந்து ஒரு கப்பு, பூண்டு சாறு ஒரு கப்பு, எலுமிச்சஞ்சாறு ஒரு கப்பு, சுத்தமான தேன், இந்த நாளையும் கலந்து நல்லா காய்ச்சி வச்சுட்டு டெய்லி ஒரு முறை ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டா போதும். பதினஞ்சு நாள்லேயே சுகர் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ இதில் இந்த இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சஞ்சாறுலாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிடும், ஒரிஜினலாக கிடைக்கும். இங்கே தேனு தான் குழப்பம். தேன் வந்து ஒரிஜினலாக இருக்கணும், இல்லைன்னா அது வேலை செய்யாது. ஏன்னா இன்றைக்கி வந்து தேனுங்கிறதே எல்லாமே டூப்ளிகேட் தான் அதிகபட்சமாக வந்துட்டுருக்கு. அப்போ அந்த தேனு ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஒரு சின்ன எளிமையான வழி என்னென்னா, எந்த ஒரு தேனாக இருந்தாலும் எடுத்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டா கட்டியாக செஞ்சுன்னா அது வந்து டூப்ளிகேட் தேனு. அப்படியே இருந்துச்சுன்னா அது ஒரிஜினல் தேன். அந்த வகையில் நம்ம செக் பண்ணிடலாம். செக் பண்ணிட்டு நம்ம இதை பயன்படுத்தினோம்னா சுகர் வந்து ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சுகர் வந்துட்டுனா தேன் குடிக்கக்கூடாது, இனிப்பெல்லாம் எடுக்கக்கூடாது. சரிதான், அதெல்லாம் தப்பு கிடையாது தான். ஆனால் ஒரிஜினல் தேன் எவ்வளோ நாளும் குடிக்கலாம். அதே மாதிரி ஒரிஜினல் கருப்பட்டி பயன்படுத்தலாம், கற்கண்டு பயன்படுத்தலாம். இது வந்து கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தியே ஆகணும். ஏன்னு சொன்னாக்கி நம்ம ஜீரணத்துக்கு ரொம்ப முக்கியமானது இந்த இனிப்பு வகைகள் தான். இனிப்பு வகை வந்து சாப்பிடலைன்னா ஜீரணம் ஆகாது. அதிகமான காரம் சாப்பிட்டா உடம்புல எதிர்ப்பு சக்தி உருவாகும். காரம் இனிப்பு சேர்த்தா ஜீரணம் நல்லாகும். இதுதான் அதில் உள்ள வித்தியாசம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த ஒரிஜினல் பொருளை பயன்படுத்தி பழகணும்.
அதே மாதிரி இந்த சுகரை தீக்கிறதுக்கான என்ன ஒரு சில வழிகள் என்னென்னா, உடம்பை தேய்ச்சி குளிக்கிறது, உடம்பை சீயக்காய் பொடி போட்டு நல்லா தேய்க்கிறது. அதாவது சொல்ல மாங்கு மாங்குன்னு தேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம தேய்ச்சி குளிச்சிட்டோம்னாக்கி குளித்து வெளியே வரும்போதே உடம்புலேருந்து வேர்வை எக்கச்சக்கமாக வரும். அந்த வேர்வை வரும்போது நம்ம உடம்புல உள்ள அந்த பிபி சுகர் ரெண்டுக்குள்ள தன்மையும் மாறுபடும். உடம்பு முழுவதும் ஒரு உற்சாகத்தை உண்டாக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இதை செய்யணும். சுகர் வராமல் இருக்கிறதுக்கும் இதுதான் வழி. அடுத்தால மோர் தான் குடிக்கணும். பால் பொருள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. அப்போ அதுலேயும் தயிரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்தால் தான் அது மோர். இல்லாமல் நம்ம தண் தயிரில் தண்ணி ஊற்றிட்டோன்னா அது மோர் கிடையாது கண்டிப்பாக. அதனால் நிறைய பேருக்கு இந்த தயிரை பற்றி தெரியலை. அதாவது நேற்றைக்கு இரவு உர ஊற்றி வச்சு காலையில் எடுத்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் பயன்படுத்தினா தான் அதுக்கு பேர் மோர். ஆனால் நிறைய பெண்கள் என்ன பண்ணாங்கன்னா தவறான ஒரு இது, நிறைய புளிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக காலையில் உர ஊற்றி மத்தியானம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதனால் என்ன ஆகும்னா உடம்புல மந்தத்தன்மை உண்டாக்கிறோம். அதே மாதிரி ராத்திரி தயிர், நெய், மோர், பால், பழம் இதெல்லாம் பயன்படுத்தினா எந்த நோயும் தீர்க்க முடியாது. வரக்கூடிய நோய் அதிகமாக தான் ஆயிட்டுருமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு என்கிட்ட மருந்து வாங்கக்கூடிய ஒரு குடும்பம் ஒரு நாள் வீட்டுக்கு போயிருக்கும்போது பார்த்தா தயிர் மோரெல்லாம் பயன்படுத்தி சாப்பிட்ருக்கா. அவங்களுக்கு சுகர் வந்து ஒரு நாளும் குறையவே இல்லை. நான் அதை பார்த்த பிறகு சொன்னேன், நீங்கள் தயிர் மோரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது இரவில் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அதை மாற்றிட்டா இப்போ சுகர் வந்து நார்மலாகிட்டு. அதாவது நம்ம சாப்பாட்டிலேயே நம்ம சுகரெல்லாம் மாற்ற முடியுங்கிறது தான் இதில் உள்ள பொது விதி. இது மருந்துனால சாத்தியம் கிடையாது. நம்மளுக்குள்ள பழக்க வழக்கங்களும் நம்ம உணவுகளும் தான் எல்லா வகைக்கும் மாற்றக்கூடியது. அதாவது ஐம்பது சதவீதம் நம்ம உணவால் தான் நம்ம நோயை மாற்ற முடியும். இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் மருந்து, மிச்சம் இருபத்தஞ்சி பர்சன்ட் கடவுள் நம்பிக்கை. இந்த வகையில் தான் நம்ம சுகர் போன்ற எந்த ஒரு வியாதியும் குணப்படுத்த முடியுமே தவிர மருந்து மாத்திரைகளால் முடியாதுங்கிறது உண்மை. நன்றி, வணக்கம்.